Hello viewers, இது thiraisaral. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு சொன்னால், எம்.ஜி.ஆர் சிவாஜி படங்களில் நடித்த ரோஜா ரமணி நடித்த இருபத்தி நான்கு படங்கள் அப்படிங்கிற விவரத்தை தான் இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். தமிழில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது காலங்களில் குழந்தை நட்சத்திரமாக அறிமுகமாகி பல படங்களில் நடித்தவர் நடிகை ரோஜா ரமணி. தமிழில் புன்னகை தேசம் படத்தில் நடித்த நடிகர் தருண் ரோஜா ரமணியின் மகன் ஆவார். இவர் சில தெலுங்கு படங்களிலும் நடித்துள்ளார். இப்பொழுது ரோஜா ரமணி குழந்தை நட்சத்திரமாகவும் பெரிய நட்சத்திரமாகவும் நடித்த படங்களை இப்பொழுது பார்ப்போம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் இருமலர்கள் பக்த பிரகலாதா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டில் என் தம்பி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொன்பதில் துலாபாரம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொன்பதில் சாந்தி நிலையம், குழந்தை உள்ளம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதில் எதிரொலி, விளையாட்டு பிள்ளை, எங்க மாமா, நம்ம குழந்தைகள், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொன்றில் பாபு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்றில் அன்பு சகோதரர்கள். ஆக இந்த படங்கள் வரை குழந்தை நட்சத்திரமாகவே ரோஜாரமணி நடித்தார். பின்னர் வயதுக்கு வந்த பாத்திரங்களில் நடிக்க ஆரம்பித்தார் ரோஜாரமணி. மேலும் முதல் முதலாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்கில் வெளிவந்த பருவகாலம் என்ற படத்தில் நடித்துள்ளார். இந்த படத்தில் கமலஹாசனும் நடித்துள்ளார். சரி, இப்பொழுது இவர் நடித்த படங்களை பார்ப்போம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்கில் என் மகன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில் நீதிக்கு தலைவணங்கு. இந்த படத்தில் எம்ஜிஆருக்கு சகோதரியாக நடித்திருப்பார். அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில் ஜானகி சபதம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டில் வயசு பொண்ணு, வண்டிக்காரன் மகன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொன்பதில் சிகப்புக்கள் மூக்குத்தி, ஆடு பாம்பே, இரு நிலவுகள், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் ஆயிரம் வாசல் இதயம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டில் முறை பொண்ணு, சங்கிலி. இந்த இருபத்தி நான்கு படங்களும் ரோஜா ரமணி நடித்த தமிழ் படங்களாகும். சரிவர்ஸ், இந்த கடன் இத்துடன் முடிகிறது. அடுத்து ஒரு நல்ல கடனை சந்திக்கிறேன். நன்றி.